வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் தெய்வத்தை மும்மூர்த்திகளுமே அங்கப்பிரவேசம் வந்த ஒரு திருத்தலம் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். ரொம்பவும் மகத்துவம் வாழ்ந்த திருத்தலமாக போற்றப்படுகின்றது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் படவேடு ரேணுகாம்பாள் அம்மன் ஆலயத்தை தான் முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் அங்கப்பிரவேசம் வந்த ஒரு திருத்தலமாக போற்றப்படுகின்றது. புராண வரலாற்றில் முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியும் அங்கவலம் வந்த ஒரே ஒரு திருத்தலம் இந்த உலகத்தில் வேறு எங்குமே காணாத சிறப்பு கொண்ட அம்சம் வாழ்ந்த மகத்துவம் மிக்க ஒரு திருத்தலம் எந்த திருத்தலம்னு பார்த்தீங்கன்னா, படைவீடு ரேணுகா பரமேஸ்வரி அம்மனுடைய திருத்தலம் மட்டும்தான். உலகத்தில் மும்மூர்த்திகளுக்கும் தாயாக விளங்கக்கூடியவள் படைவீடு ரேணுகாதேவி மட்டும்தான். இந்த திருத்தலத்தை வணங்கினால் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் உலகத்தில் உள்ள அத்துணை மாரியம்மன்களையும் வணங்கினதற்கு சமம்.